யாழ்ப்பாணம் அராலி வடக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த S. D. யோகேந்திரா அவர்கள் பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் அரியாலையைச் சேர்ந்த காலம் சென்ற துரைசாமி சிவக்கொழுந்து தம்பதிகளின் மூத்த மகனும், இருபாலையைச் சேர்ந்த கலாநிதி வ. கணேசலிங்கம் புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், குகப்பிரியை அவர்களின் அன்பு கணவரும், துளசி, அகிலா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஹமர் அவர்களின் அன்பு மாமனாரும், அலானாமாயா, ராதா ஆகியோரின் தாத்தாவும், யோகேஸ்வரி, விஜயரத்னம், காலம் சென்றவர்களான பாலராம், ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், கார்த்தியாயினி, காலம் சென்ற உமா மகேஸ்வரன், சந்திரமோகன், மதன்மோகன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.